வீட்டுக்கு பக்கத்துல இருந்து பேசிட்டு இருக்கேன். இதுதான் அவரது வீடு. இன்றைக்கு தொண்ணூறு நாட்களுக்கு முன்னால இந்த வீட்டினுடைய மேல் பாகம் இடிந்து கீழே விழுந்துருச்சு. இது வந்து தமிழ்நாடு அரசினுடைய செய்தி தொடர்பு பிரிவு அவங்களுடைய கட்டுப்பாட்டில் பராமரிப்பில் இருக்கிற ஒரு வீடு, பாரதியாருடைய பிறந்த வீடு. இந்த நாட்டினுடைய ஒவ்வொரு தேசபக்தனுக்கும் ஒவ்வொரு தமிழனுக்கும் இது ஒரு புனிதமான இடம். புனித யாத்திரை செய்ய வேண்டிய இடம் எட்டயபுரம் பாரதியாருடைய வீடு என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருப்போம். அந்த மாதிரி ஒரு வீடு, நாம் புனிதமாக மதிக்கிற ஒரு இடம் இடிந்து விழுந்ததை பற்றி எந்த சென்சிட்டிவிட்டியும் அந்த தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு, திமுக அரசாங்கத்துக்கு இருப்பதாக தெரியவில்லை. அப்படி இருந்தால் தொண்ணூறு நாள் இதை வச்சிருக்க மாட்டாங்க. இதெல்லாம் போர்க்கால அடிப்படையில் உடனடியாக செய்ய வேண்டிய விஷயம். இது செய்ய ஆரம்பிச்சா ஒரு பதினஞ்சு இருபது நாள்ல முடிந்து விடுகிற வேலை தான். ஒன்றும் பெரிய கஷ்டமான வேலை இல்லை. ஆனாலும் திரும்ப திரும்ப நினைவூட்டல்களுக்கு அப்புறமும் திமுக அரசு துரிதமாக நடவடிக்கை எடுக்கல. ஏதோ ஒரு கட்டட இதை துணியை படுதாவை போட்டு படுதா படுதாவை போட்டு பராமரிப்பு பணி நடக்குதுன்னு ஒரு போர்டு மட்டும் போட்டு வச்சுக்கிறாங்க. அறிவிப்பு பலகை மட்டும்தான் இருக்கு, வேலை நடக்கிற மாதிரி தெரியல. இதை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சி நேற்று எட்டயபுரத்தினுடைய கடை வீதிகளில் யாசகம் பெற்றாவது அவர்கள் இதை கட்டிடப்பணியை நிறைவேற்ற வேண்டும் என்று ஒரு போராட்டம் நடத்தினார்கள். அந்த போராட்டத்தில் அறுபத்தைந்து பேருக்கு மேல நேற்று சிறை வைக்கப்பட்டிருக்கிறாங்க, கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது bjp மாத்திரம்தான் பேசுது. திமுக அரசாங்கம் குறிப்பா கருணாநிதி அவர்கள் காலத்திலிருந்தே பாரதியாருக்கு அவங்க எதுவுமே செய்ததில்லை. பாரதியாருடைய நினைவு சின்னங்கள் எல்லாமே, அரசினுடைய நினைவு சின்னங்கள் எல்லாம் அதிமுக வந்ததுக்கு அப்புறம் தான் செஞ்சாங்க. குறிப்பா எம்ஜிஆர் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் பாரதியார் பெருமளவுல நினைவு கொள்ளப்பட்டார். எண்பத்தி ஒண்ணுல சுப்பிரமணிய பாரதியாருடைய நூற்றாண்டு விழா எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் போதுதான் மிக பிரம்மாண்டமாக நடந்தது. கோயம்புத்தூர்ல ஒரு பல்கலைக்கழகம் எம்ஜிஆர் அவர்களால் தான் பாரதியார் பல்கலைக்கழகம்னு எண்பத்தி நாலுல அது பெயர் சூட்டப்பட்டது. அதற்கப்புறமா டெல்லியில மகாகவி பாரதியாருடைய முழு உருவச் சிலை அப்போது இருந்த ஜனாதிபதி ஆர் வெங்கட்ராமன் அவர்களால் எம்ஜிஆர் அவர்கள் முயற்சியில ஜனாதிபதி ஜனாதிபதி அவர்களால் சிலை வைக்கப்பட்டது. இப்படி எல்லா வகையிலையும் ஜெயலலிதா அம்மையார் சென்னையில திருவல்லிக்கேணியில பாரதியார் அவர்கள் வாழ்ந்த வீட்டை அரசினுடைய நினைவு சின்னமாக, நினைவு இல்லமாக மாற்றினாங்க. இப்படி எல்லா வகையிலையுமே திமுக பாரதியாருக்கு எதுவும் செய்ததில்லை. குறிப்பா நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் இந்த தூத்துக்குடி நாடாளுமன்றத்தினுடைய எம்பி, அவங்களுடைய பாராளுமன்ற தொகுதிக்குள்ள தான் வருது. அவங்க தொகுதியை பற்றி எப்போதும் கவலைப்பட்டதில்லை. ஓட்டுனா மாத்திரம்தான் தேர்தல் நேரத்தில் ஓடோடி வருவாங்க. ஆனால் பாரதியாருடைய இல்லம் அவங்க தொகுதியில் இருக்கு, கனிமொழி அக்கா தொகுதியில் இருக்கு. அது சிதிலமடைஞ்சு போச்சு, ஒரு மேல் பகுதி கூரை இடிஞ்சு விழுந்திருக்கு. அதை பற்றி அவங்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லை. எம்பி ஃபண்ட்லேயே அதை சரி பண்ணலாம்.
இதை வந்தாவது பார்த்தாங்களான்னு தெரியல. வரவும் வரவே இல்லை, இந்த ஊர் பக்கமே வரல, வழக்கமாகவே வர மாட்டாங்க. பாரதியார்னா எப்படி திமுக வரும்? அவங்களுக்கு தான் பிடிக்காதாச்சே. அவங்க தான் ஒரு காலத்துல திராவிடர் கழகம் எல்லாம் பார்ப்பன பாரதின்னு பேசினாங்க. பாரதியார் எவ்வளவு பெரிய தமிழர், எவ்வளவு தமிழ் உணர்வு உள்ளவர், எவ்வளவு தேசிய உணர்வு உள்ளவர், இதெல்லாம் அவங்களுக்கு எப்படி பிடிக்கும்? அவங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் சூட்டினதே பாரதியார் தானே. முதல்ல இதை தமிழ்நாடுன்னு சொன்னவனே பாரதி தானே. கம்பன் பிறந்த தமிழ்நாடு, கல்வி சிறந்த தமிழ்நாடுன்னு பாரதி தானே முதல்ல தமிழ்நாடுன்னே சொன்னான். அதனால அவங்களுக்கு பாரதியாரை பிடிக்காது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இதை விடுவதாக இல்லை. தொடர்ந்து நாங்கள் இந்த போராட்டம் நடத்துவோம். நீங்கள் எத்தனை முறை கைது செய்தாலும் போராட்டம் நடத்துவோம். இந்த பகுதியை சார்ந்த பெரிய தொழில் நிறுவனங்கள் எல்லாம் கூட இதை அரசாங்கம் ஒப்புதல் அளித்தால் அதை சரி செய்வதற்கு உடனே சரி செய்வதற்கு தயாராக இருக்காங்க. அந்த தொழில் நிறுவனங்கள் பெயரையெல்லாம் கூட நான் குறிப்பிடத்தான் விரும்புகிறேன். பக்கத்தில் ராம்கோ சிமெண்ட்ஸ் இருக்கு, உடனே சரி செய்வாங்க. ஆனால் அரசாங்கம் சொல்லணும், அவங்க அரசாங்கத்துக்கு முரண்பாடாக வந்து அவங்களால செய்ய முடியாது. டிவிஎஸ் நிறுவனம் இருக்கு, மதுரையில் தியாகராஜா குரூப்ஸ் இருக்கு, இன்னும் கூட இந்த தூத்துக்குடி மாவட்டத்துக்குள்ளேயே நிறைய நிறுவனங்கள் இருக்கு. அவங்க உடனே செய்ய தயாரா இருப்பாங்க. பாரதியார்னா ஓடோடி வருவதற்கு நூற்றுக்கணக்கான தொழில் நிறுவனங்கள் இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. எங்கள் மாவட்ட தலைவர் சரவணன் தலைமையிலேயே இதை முழுக்க இதை சரி செய்கிற, பராமரிப்பு செய்கிற பணியை பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களே நாங்கள் செய்ய தயாரா இருப்போம். ஆனால் அரசாங்கம் ஒத்துழைக்கணும். அரசாங்கம் இதற்கு அனுமதி கொடுத்தால் நாங்களே செய்ய தயாரா இருக்கோம். பிஜேபியை மற்ற இடங்கள் எல்லாம் எங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சின்னு பேரு. தூத்துக்குடி மாவட்டத்தில் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி தான், அதுல ஒன்றும் எங்களுக்கு சந்தேகமே கிடையாது. அதனால நாங்கள் செய்ய தயாரா இருப்போம். ஆனால் இதை கௌரவ பிரச்சனையாக்காம, இதை ஈகோவாக்காம பாரதியாருக்கு உடனடியாக அவருடைய நினைவு இல்லத்தில் அந்த கட்டிடங்களை சரி செய்து மறுபடியும் புதிய பொலிவுடன் அவரது வீடு இருக்கணும். அந்த புனித தலத்தை, அந்த புனிதத்துவத்தோடைய அதை பராமரிக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன்.
சார், இப்போ தமிழக அரசில் மின் கட்டணம் உயர்வுக்கு அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
வேற என்னத்தை எதிர்பார்க்குறீங்க இந்த அரசாங்கத்தை வந்து? வேற என்ன எதிர்பார்க்குறீங்க? மத்திய பிரதேசனுடைய முதலமைச்சர் மோகன் யாதவ் அவர்கள் ஒரு நாலு ஐஏஎஸ் ஆபீசர்ஸை தமிழ்நாட்டுக்கு அனுப்பிச்சு இங்கே உள்ள தொழில் முதலீடு அங்கே வாங்கன்னு கூப்பிட்டாரு. அவர் அவர் கொடுத்த அட்ராக்டிவ் ஆஃபர், உங்க ஊர்ல என்ன மின் கட்டணம் கட்டுறீங்க, எங்க மாநிலத்துல தொழிலுக்கு என்ன மின் கட்டணம்னு ஒப்பு ஒப்புமையிட்டு பார்த்தா மலைக்கும் மடுவுக்குள்ள வித்தியாசம் இருக்கு. உலகமெல்லாம் இப்போது மின்சாரத்தை பற்றி புதிய பார்வை வந்திருக்கு. உலகமெல்லாம் நாளாக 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 எப்படி தொலைபேசியில ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால கட்டணம் ரொம்ப கூடுதலா இருந்ததோ, இப்ப பேசுவதே இலவசம்னு ஆயிடுச்சோ, அது மாதிரி இன்னைக்கு சூரிய ஆற்றல் வந்துருச்சு, காற்றாலை மூலமாக வந்துருச்சு, அணு மின்சாரம் அதிகமாக வருகிறது, மின்சார உற்பத்தி செலவு குறைய ஆரம்பிச்சிருக்கு. அதனால நாளாக நாளாக மின்சாரத்தினுடைய பயன்பாடு அதிகமானால் கூட கட்டணம் குறையணுங்கிறதா உலக நடைமுறையாக மாறும் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டில் மாத்திரம் மின் கட்டணம் கூடிட்டே இருக்கு. இதற்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? நம்மகிட்ட டிரான்ஸ்மிஷன் லாஸ் அதிகம் மற்ற மாநிலங்களோட.
மின்சாரத்தை கொண்டு போகும்போது நடக்கிற அந்த கசிவு, மின் கசிவுனால வரக்கூடிய லாஸ் அதிகம். அது மாதிரி அரசு நிறுவனம் என்பதனால அங்கே நிறைய நஷ்ட கணக்கு காமிக்கிறாங்க. முறையான நிர்வாகம் இல்லை, திறமையற்ற நிர்வாகம், அதனால வரக்கூடிய செலவினங்கள். இதை சரி செய்வதற்கு மத்திய அரசு டான்ஜெட்கோ அந்த நிறுவனத்திற்கு எத்தனாயிரம் கோடி பணம் கொடுத்தாங்க. அவங்க தமிழ்நாடு அரசு இதை எப்படி பயன்படுத்தியது, ஏன் இந்த மின் கட்டணம் உயர்வு என்பதை பற்றி தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிடணும். அது மாத்திரமல்ல, திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில மாதம் மாதம் மின் கட்டணம் கணக்கிடப்பட்டு மக்களுக்கு சுமை குறைக்கப்படும் சொன்னாங்க. அதை இன்னும் செய்யவில்லை. அப்ப தேர்தல் வாக்குறுதியை முழுவதுமாக நிறைவேற்றி விட்டோம் என்று சொன்ன திமுக அரசு இன்னைக்கு மின் கட்டண உயர்வை மக்கள் மீது சுமத்தியிருக்கு. இதனால தொழில தொழில்கள் பாதிக்கப்படும், தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவாங்க, உற்பத்தி பாதிக்கும். ஒவ்வொரு வீட்டிலையும் கூட திமுக அரசு பழிச்சொல்லுக்கு ஆளாகும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் முடிவுகள் இதை காட்டும். எப்பயுமே திமுகவுக்கும் மின்சாரத்துக்கும் ஒரு பெரிய ராசி இருக்கு. முன்னால கரண்டே வராது, திமுக ஆட்சிக்கு வந்தா மின் வெட்டா இருக்கும். இப்ப மின் கட்டணத்துல அது உயர்வு கொடுத்து மின் கட்டணம் மின் வெட்ட வீட்டுல தாங்களே வரவழைத்துக் கொள்கிற சூழ்நிலையை அவங்க உருவாக்குறாங்க. வணக்கம்.